நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமை
om nama shivaya. Arulmigu vedhagiriswarar, அதாவது Thirukalukundram வேதகிரீஸ்வரர் திருக்கோவிலுக்கும் முந்தைய ரொம்பவே பழமையான ஆதி சிவன் கோவிலை தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ருத்ர கோட்டீஸ்வரர் திருக்கோவில்.
ஆகமம் ஆகி நின்று
இந்த திருக்கோவில் வந்து ரொம்பவே பழமையானதுன்னு சொல்லலாம். எல்லாருக்குமே தெரியும், vedhagiriswarar திருக்கோவில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை மிக்க ஒரு திருக்கோவில். ஆனா ருத்ரகோட்டீஸ்வரர் திருக்கோவில் அதற்கும் ஆதியான ஒரு திருக்கோவில் அப்படின்னா எத்தனை வருஷம் பழமையானதுன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டாம், அவ்வளோ பழமையானது. இந்த திருக்கோவிலுடைய விசேஷம் என்னன்னு உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
சிவன் சேவடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
கோடிக்கணக்கான ருத்ரர்கள் பூஜித்த தலம். பிரம்மதேவர், விஷ்ணு பகவான், இந்திரன் முதலானோர் பூஜித்த தலமும் கூட. இங்க என்ன வந்து கேட்டாலும் கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம இங்க சுயம்பு மூர்த்தியா சிவபெருமான் தனித்து இருக்காரு. தேவி தெற்கு நோக்கி இருக்காங்க. சிவபெருமானை சந்திக்கணுங்கிறதுக்காக விஷ்ணு பகவான் வைகுண்டத்துல இருந்து கைலாயத்துக்கு கருடன் மூலமா வந்தாரு. நந்தி தேவரை விஷ்ணு பகவான் வணங்கிட்டு உள்ள ஒரு பர்மிஷன் கேட்டுட்டு உள்ள போனாங்க. நந்தி தேவரும் சிரிச்சுக்கிட்டே வந்து வழிவிட்டாரு. ஆனா இந்த கருடன் என்ன பண்ணாங்க, நீ என்னதான் இருந்தாலும் கையேந்தி பிச்சை எடுக்கிறவருக்கு வாகனமா இருக்கக்கூடியவர் தானே, உனக்கு எதுக்கு நான் வணக்கம் சொல்லணும், நான் என்ன குறைஞ்சு போயிட்டேன் அப்படின்னு சொல்ல, சிவ நிந்தனைக்கு ஆளான கருடனுடைய ஆணவத்தை குறைக்கணுங்கிறதுக்காக ரொம்பவே கோவப்பட்டு, எப்படி இந்த பூமி அழியும் போது ஒரு பெரிய மூச்சு விடுவாரோ நந்தி தேவர், அப்படிப்பட்ட ஒரு மூச்சை விட கருடன் மாட்டிக்கிட்டு ரொம்பவே சிக்கிச்சு த-, தவிச்சுது. உடனே அதோடைய சிறகுகள்லாம் மாட்டிக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சு. ரொம்பவே கஷ்டப்பட விஷ்ணு பகவானும் என்னது இது அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட எப்படியாவது கருடனை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்ல, அந்த கோபம் தீர உடனே அந்த கோபத்துல அப்படியே தூக்கி மண்ணுல புதைச்ச இடம்தான் வெளியில இருக்கு. அதனால கருடனுடைய ஆணவத்தை குறைச்ச இடம் ருத்ர கோட்டீஸ்வரபுரம்.
இந்த ஸ்தலம் கன்னி ராசிக்காரர்களுக்கு பரிகார ஸ்தலம். அதுக்கும் மேல திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்பவே உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தலமும் கூட. ஆருத்ரா, சிவராத்திரி, பிரதோஷம் இப்படிப்பட்ட விசேஷங்கள் இந்த திருக்கோவில்ல ரொம்ப விசேஷமா இருக்கு. இந்த ஸ்தலத்துலதான் நந்தி தேவர் தன்னுடைய மனைவி சுயம்பிரதா தேவியோட நம்ம எல்லாரையுமே கோவிலுக்குள்ள வரவேற்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா அந்த சிலைகளை இங்க பார்க்கலாம்.
சிந்தை எங்கிலும் சித்
அது மட்டும் இல்லாம ரொம்ப பழைய திருக்கோவில்ல பாத்தீங்கன்னா எங்கேயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிற்பங்கள் எதுவுமே இருக்காது. அப்படியே பாக்குறதுக்கே வந்து ரொம்ப அமைதியான ஒரு சூழலா இருக்கு. இங்க வந்துட்டு மகாவில்வம் இப்படி போன்ற ஒரு புனிதமான ஆஹ் மரங்களும் இருக்கு. அதே மாதிரி வட்டப்பாறை காளி அவங்க வந்து காத்து வடிவத்துல இப்பவும் இங்க இருக்கிற ருத்ர கோட்டீஸ்வரருக்கு பூஜை பண்றதா ஐதீகம் இருக்கு. அதனாலதான் இப்பவும் வந்து வடக்கு நோக்கி அம்பாள் வந்து காவல் தெய்வமா இங்க வீட்டு இருக்காங்க. அதையும் நம்ம பார்க்கலாம்.
ஆனந்த பெற்றிடும் நாமமே. நாளும் மனத்தில் ஈசன் முகத்தை நினைத்திட நாதன் அவனின் தங்க கரங்கள் அருள் தர நீல கழுத்தின் நாகம் என்றும் தவழ்ந்திட டமரு அதிர அமரும்
ருத்ரகோட்டீஸ்வரர் வீட்டிற்கும் இந்த திருக்கோவில்ல இந்த ஊருக்கே வந்து என்ன பேர் கிடைச்சிருக்குன்னா ருத்ரகோட்டி கஷேத்திரம், ருத்ரகோட்டிபுரம் அப்படின்ற ஒரு பேரும் இருக்கு. இந்த திருக்கோவிலுடைய தல விருட்சம் வாழை மரம், அதாவது கதலிவனம். உங்களுக்கு நான் முதலே சொல்லியிருக்கேன். அதுதான் நம்ம அருள்மிகு வேதகிரீஸ்வரருக்கும் தல விருட்சம். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சிவத்தலங்கள்ல ருத்ராபிஷேகம் செய்யக்கூடிய தலங்கள்ல மிக சிறந்த ஒரு திருத்தலம் நம்ம ருத்ரகோட்டீஸ்வரர் திருத்தலம். ருத்ரகோட்டீஸ்வரர் இந்த திருத்தலம் பிரதோஷம் சமயத்துல கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கவங்க, இல்ல தன்னுடைய வியாபாரத்துல கொஞ்சம் நஷ்டத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கவங்க, படிப்புல கொஞ்சம் மந்தமா இருக்கவங்க, இல்ல குழந்தை வரம் கேட்டு திருமண வரம் கேட்டு வர்றவங்களா பிரதோஷம் சமயத்துல வெள்ளி விடையில வர்ற நம்ம ருத்ரகோட்டீஸ்வரரை பார்த்தாங்கன்னா கண்டிப்பா ஒரு விடை கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமா இருக்கு.
லிங்கமானவா காசி ஆள்பவா விஸ்வநாதனே நாயகா பாதம் தூக்கியே ஆடும் ஈசனே.
அருள்மிகு ருத்ரகோட்டீஸ்வரர் திருத்தலத்துல சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நடக்கக்கூடிய thirukalyanam எப்ப நடக்கும்னா ஆனி அனுஷம். அதாவது பங்குனி உத்திரம் சமயங்கள்ல வந்து எல்லா திருத்தலங்கள்லயும் நடந்தாலும் இங்க ஆனி அனுஷம் சமயத்துல மட்டும்தான் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் thirukalyanam நடக்குது.
ஆடும் சிலம்பில் ஆதி மறைகள் அடங்கிடும் தமிழில் உனது சிறப்பை நாங்கள் பாடிட காலம் யாவையும் அடக்கி ஆண்டிடும் ருத்ர ரூபனே ஈசனே. ராகம் பாடினேன் பாதம் தேடினேன் நாதரூபனே ஈசனே. திங்கள் ஏந்திய திவ்ய சிரத்திலே கங்கை கொண்ட எம் ஈசனே. திங்கள் ஏந்திய திவ்ய சிரத்திலே கங்கை கொண்ட எம் ஈசனே. இம்மை மறுமையில் பாவம் போக்கிடும்
அருள்மிகு ருத்ர கோட்டீஸ்வரர் திருக்கோவில்ல இன்னும் நிறைய விசேஷங்கள் இருக்கு. கார்த்திகை நான்கு சோமவாரங்கள்லயுமே வந்து சங்காபிஷேகம் நடக்குது. அதே மாதிரி நவராத்திரி சமயத்திலையும் அம்பாளுக்கு, அதாவது மூலவருக்கு வந்து முழுசா அழகா அலங்காரம் பண்ணி சகஸ்ரநாம அர்ச்சனை ஒன்பது நாட்களுமே நடக்குது. கந்தசஷ்டி சமயத்துல உள்ள இருக்க முருகப்பெருமானுக்கு ஆறு நாட்களுமே அழகா அலங்காரம் செஞ்சு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து, அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய காலபைரவர் மிக மிக சக்தி வாய்ந்தவர், ரொம்பவே பிரசித்தி பெற்றவரும் கூட. அதனால தேய்பிறை அஷ்டமி இங்க ரொம்ப விசேஷமா கொண்டாடப்படுது. அருள்மிகு ஸ்ரீ ருத்ர கோட்டீஸ்வரர் திருக்கோவில்ல ஒரே ஒரு வேளை பூஜை மட்டும்தான் நடக்குது. அதாவது காலையில ஒன்பது மணில இருந்து பத்தரை மணி வரைக்கும் தான் பூஜை நடக்குது. அதனால பூஜை செய்யணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பா அந்த நேரத்துக்குள்ள வாங்க. அதே மாதிரி எத்தனையோ சிவத்தலங்கள் இருந்தாலும் சிவபெருமானுக்கு ரொம்பவே உகந்த தலமா இந்த திருத்தலம் இருக்கு. அதனால வாழ்க்கையில ஒரு தடவையாவது வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பா இந்த திருத்தலத்துக்கு வரணும். ஏன்னா கோடிக்கணக்கான ருத்ரர்கள் அவங்களுடைய பாவங்களை கழிக்கணுங்கிறதுக்காக இங்க சுவாமிக்கு பூஜை பண்ணதா ஒரு ஐதீகமே இருக்கு. கோடி ருத்ரர்கள் இங்க வந்து பூஜை செஞ்சு தங்களுடைய பாவங்களை கழிச்சுக்கிட்டதுனால நாமளும் இங்க வந்து சிவபெருமான பூஜிக்கும் போது கண்டிப்பா நம்ம வினைகள் குறையும், நம்ம கஷ்டங்கள் குறையும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமா கடைபிடிக்கப்படுது. ஒரு சமயம் சர்வேஸ்வரன் கிட்ட நந்தி தேவர் ருத்ர கோட்டிபுரம், ருத்ர கோட்டீஸ்வரரை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக போய் அதோடைய சிறப்புகளை போய் கேட்கிறாரு. அப்போ சிவபெருமான் தான் இருக்கக்கூடிய இருபத்தி ஆறு மிகப்பெரிய திருத்தலங்கள்ல ருத்ர கோட்டீஸ்வரம் என்னுடைய இதய பகுதி அப்படின்னு கூறியிருக்காரு. அப்படின்னா ருத்ர கோட்டீஸ்வரம் எவ்வளவு பலம் பொருந்தியதுன்னு நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம்.
ஓம் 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 om nama shivaya. ஓம் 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 om nama shivaya. ஓம் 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 om nama shivaya வாழ்க வாழ்கவே. ஓம் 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 om nama shivaya வாழ்க வாழ்கவே. சிவமே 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 என் சித்தம்.
சர்வேஸ்வரன் இந்த உலகத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை குறைப்பதற்காகவும் எல்லாமே வந்து நன்மையா நடக்கணுங்கிறதுக்காகவும் சர்வேஸ்வரன் தன்னுடைய மேனியில இருந்து அவதரிக்க வைத்தவர்கள் தான் இந்த கோடி ருத்ரர்கள். அவங்க மிகவும் தவ பலம் கொண்டவர்கள். முப்பத்தி ரெண்டு ஆயுதங்களை கொண்டு மிகவும் பலசாலிகளா இருந்தாங்க.
தேவர்கள் பாற்கடலை கடையறதுக்காக பாற்கடல் கடையறதுக்கு மத்தா அந்த பெரிய மலையை வந்து அவங்க யூஸ் பண்ணாங்க. அப்ப பார்த்தோம்னா அந்த பாற்கடலை கடையும் போது கடலுக்கு அடியில இருந்து நிறைய அசுரர்கள் வெளியே வந்தாங்க. இவங்க முனிவர்கள் தேவர்கள் எல்லாரையுமே கதற கதற ரொம்பவே கஷ்டப்படுத்தினாங்க. அப்போ சிவபெருமான் அந்த கோடி ருத்திரர்களை கூப்பிட்டு நீங்க உடனே இந்த அசுரர்களை கொல்லணும் அப்படின்னு ஆணையிட்டாங்க. கோடி ருத்திரர்களும் அந்த அசுரர்களை கொன்னு தீர்த்தாங்க. அப்போ உடனே இந்த கோடி ருத்திரர்கள் சிவபெருமான் கிட்ட வந்து, சுவாமி நாங்க எந்த ஒரு பாவமும் செய்யாம இருந்தோம், ஆனா இந்த அசுரர்களை கொன்னதுனால நாங்க நிறைய பாவங்களை சம்பாதிச்சுக்கிட்டோமே, இத நாங்க எப்படி குறைக்கிறது அப்படின்னு கூற, அப்ப சிவபெருமான் சிரிச்சுக்கிட்டே, நீங்க பூலோகத்துக்கு நேரா போய் ருத்ர கோட்டீஸ்வர புறத்துக்கு போங்க, அங்க ருத்ர கோட்டீஸ்வரருக்கு நீங்க வில்வத்தால அர்ச்சித்தாலே போதும், எல்லா பாவங்களும் போகும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது கோடி ருத்ரர்கள் சுவாமிக்கு பூஜித்து தன்னுடைய பாவங்களை குறைச்சுக்கிட்டாங்க. அதனாலதான் எப்பேற்பட்ட பாவங்களை செஞ்சவங்களா இருந்தாலும் ருத்ர கோட்டீஸ்வர புறத்துக்கு வந்து இங்க ருத்ர கோட்டீஸ்வரரை தரிசிச்சுட்டு போனாலே போதும், எல்லா பாவங்களும் தீந்துரும். ஆனா அதுக்காக சுவாமியை தரிசிச்சுட்டு திரும்பவும் பாவம் செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாவம் எப்பவுமே நீங்காது. அதனால எப்பேற்பட்ட பாவத்துக்கும் ஒரு மன்னிப்பு கிடைக்கும்னா அது கண்டிப்பா ருத்ர கோட்டீஸ்வரரை பார்க்கும் போதுதான் கிடைக்கும்.
சிவமே சிவமே நான் நித்தம் தொழுவதும் சிவமே. சிவமே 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 என் சித்தம் முழுவதும் சிவமே. சிவமே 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 நான் நித்தம் தொழுவதும் சிவமே. ஓம் ஓம் ஓம்.